வணக்கம். நம்மளுடைய மச்சுமரும் இன்ஸ்டலேஷனாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு 100 அடி போர்வெலுக்கு ஒரு 5HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழகம் முழுவதும் solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்ருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா குத்தாலம், அதுக்கு அருகாமையில் உள்ள பழையூருங்கிற கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டலேஷனை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த installation குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். நம்மளோட installation எப்போதும் போல் அதிகாலையிலே தொடங்கியாச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சோலார் பேனலுக்கு அமைக்கக்கூடிய ஜிஐ ஸ்ட்ரக்சர். 7 அடி உயரம் கொண்டு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணுறதுக்காக இந்த அமைப்பை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர்ஸ்க்கான விவசாய இடம் தான் இது. நம்மளுடைய வாடிக்கையாளர் விக்னேஷ் அவர்களுக்கு EB வாங்க முடியாத சூழ்நிலை, அதுக்கான சொல்யூஷனாக தான் இந்த solar water pump இன்ஸ்டலேஷனை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகில், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பழையூருங்கிற கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டலேஷனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களில் இருந்து நம்மளோட மோட்டார் அண்டு டிரைவுக்கு சேஃப்டி அளிக்கும் வகையில் 20 அடி உயரம் கொண்ட இடிதாங்கி போஸ்ட்டு அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராகவே installation பண்ணி கொடுத்துருக்கோம். இது நம்மளோட சோலார் MPPT controller. Manual மற்றும் மொபைல் மூலமாகவும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். போர்லேருந்து மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. அதுபோக RMS மானிட்டரிங்கும் இருக்குது. கடந்த சில தினங்களாகவே தமிழகம் முழுவதும் கோடை மழை நல்லாவே பெஞ்சிகிட்டு இருக்குது. நம்மளோட installation காலையிலே ஆரம்பித்து ஒரு மதிய வேளையில் முடிய நேரத்தில் ரொம்ப க்ளோடியாகவும் அதுக்கப்புறமா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளுடைய PSM technology மற்றும் குறைவான வெளிச்சத்திலும் இயங்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் மூலமாக இந்த மழையிலையும் நம்மளோட சோலார் வாட்டர் பம்பை இயங்குறத நீங்களே பார்க்கலாம். இதுபோல் உங்களுடைய விவசாய இடங்கள் EB வாங்க முடியாத இடமாக இருக்கலாம், இல்லை ஆயில் இன்ஜின் மூலமாக பாசனம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம். பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக கூட நீங்கள் பாசனம் பண்ணக்கூடிய விவசாயியாக இருக்கலாம். இது போன்ற இடங்களில் இந்த solar water pump project ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். இதுபோல் உள்ள விவசாய இடங்களில் solar water pump அமைத்திட நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.